டீஸ்பூன் ஆயில் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வர கொத்தமல்லி போட்டுக்கோங்க. ஒரு ஏழு வரமிளகா போட்டுக்கோங்க. நாலு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம், ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. வெங்காயத்தோடையே போட்டு அதையும் வதக்குங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கினோடனே ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்து போடுங்க. கொத்த கொத்தமல்லியை நல்லா ஒரு வதக்கு வதக்கிடுங்க. வெங்காயம் தக்காளி மூணு சேர்ந்து வதக்கிடுங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி. எல்லாமே நல்லா வதக்கியாச்சு பாருங்க. இப்போ நம்ம ஒரு அரை முடி தேங்காயை துருவி போட்டுக்கலாம். இதுலேயே வறுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, மல்லி மிளகாய் அதையும் சேர்த்து ஒன்றா போட்டுருங்க. இதை ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி தனியாக ஆற வச்சிருங்க. இப்போ ஆற வச்சோம் இல்லைங்களா, இப்போ சட்னி அரைச்சிடலாம். பாருங்க, அரைச்சாச்சு. நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக அரைக்கணும். இப்போ ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் உளுந்து போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் கடுகு. எல்லாம் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூள் போட்டு அரைச்ச சட்னியில் கொட்டிடுங்க. இப்போ நம்ம ஒரு தோசை ஊற்றிக்கலாம். அழகாக ஊற்றிடுங்க. தோசை வெந்ததுக்கு அப்புறம் இந்த சட்னியை மேலே தடவிடுங்க. இந்த சட்னியை அரைச்சி நீங்கள் தோசை இட்லி சுட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இட்லி தான் பத்தாமல் போயிடும். அந்த அளவுக்கு இந்த சட்னி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா அந்த தோசை மேலே தடவிடுங்க. தடவிட்டு தோசையை பெரட்டி போடக்கூடாது, அப்படியே மடிச்சிட வேண்டிதான். ஒரு அருமையான வெங்காய தோசை ரெடி. இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கு ஒரு அருமையான சட்னி அரைக்க போகிறோம். அதுக்கு பா தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு சில்லு தேங்காய். அது ஒன்று இது பெருசாக எடுத்து வச்சுருக்கேன். இது இப்படி கடையில் வாங்கினீங்கன்னா ரெண்டு சில்லு இது வந்து. அப்புறம் ஒரே ஒரு கொட்டை புளி, காஷ்மீர் மிளகாய் வந்து ஒரு அஞ்சு மிளகாய் எடுத்திருக்கேன். காரமான மிளகாய் ரெண்டு மிளகாய், கொஞ்சம் உப்பு. இவ்வளோ தான். ரொம்ப சிம்பிளான ஒன் மினிட் சட்னி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒன்றும் பண்ண வேணாம், இதை அப்படியே பச்சையாக தான் அரைக்கணும். இந்த மாதிரி ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மிளகாயை போட்டுக்கோங்க. பாருங்கள், ரொம்ப சிம்பிளான வேலை தான், வதக்கிறது எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் இந்த புளி, அப்புறம் இந்த வெங்காயம். வெங்காயத்தை போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் போடுறேன். போட்டு இதை தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது, அப்படியே அரைச்சிட்டு வந்துடணும். இந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணியே இருக்கும். இப்போ அரைச்சாச்சு பாருங்கள், தண்ணி எதுவுமே ஊற்றலை. இப்போ அதை ஒரு பவுலில் மாற்றிட்டு பார்க்கலாம். இப்போ அதை ஒரு பவுலில் மாற்றியாச்சு. இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நல்லெண்ணெய் காஞ்சது கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோன்னா கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். ரெண்டு வரமிளகா. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இந்த சட்னியில் எடுத்து கொட்டிடலாம்.
ஒரு அருமையான சுவையில் வெங்காய சட்னி ரெடி. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் எழுதுறீங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம்.